இன்னைக்கு வந்து பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டங்கள்ல ஒரு கூலிப்படையாவோ ரவுடியாவோ காவல்துறையாலேயே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான்.
ம். இல்ல.
அவர் சார்ந்த சமூகத்துக்கு அவர் என்னவோ பண்ணிட்டு போறாரு, என்னவோ அவர் பிசினஸ் பண்றாரு, யாரையோ வெட்டுறாரு, குத்துறாரு, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் சார்ந்த சமூகத்துல ஏதோ ஒரு சில விஷயங்கள் நல்லது பண்ண போய் இன்னைக்கு அவரை தலைவரா ஒரு சிலர் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அதுவும் நிதர்சனமான உண்மைதான். அப்ப அவர் சார்ந்த சமூகத்துல ஒரு தலைவரா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருத்தரை ஒரு அவங்களோட பார்வையில அநியாயமா படுகொலை பண்ணிட்டாங்களே, துடிக்க துடிக்க கொன்னுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் ஒரு திரை வடிவில் அதை காட்சிப்படுத்தும் போது அது வந்துரும்.
ம். ம்.
இதை வந்து ஒரு செய்தியா பேப்பர்ல பார்த்திருந்தா அது ஒரு போட்டோ இமேஜோட போயிரும். நீங்க அந்த காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க. வீடை பூட்டி படுகொலை நடக்கிறதா இருக்கட்டும், அவர் வாகனத்துல போகும்போது பாம்பு அடிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தன்னோட குடும்பத்துல நடந்த படுகொலைக்கு எதிர்வினையாற்றுதாங்க அவங்க.
ம். ஆமா.
இது அவங்களுக்கு தெரியாது, எதிர்வினைங்கிறது அவங்களுக்கு தெரியாது, படம் பார்க்கக்கூடிய யாருக்கும் அது தெரியாது.